ஒரு நாள் T.P.கஜேந்திரன் அவர்களை பார்க்கறதுக்காண்டி சாதாரணமாக வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ அவர் ஒரு டல்லா உட்காந்துருந்தாரு. என்னை பார்த்ததும் வாங்க அருணாச்சலம் உட்காருங்க அப்படின்னாரு. நான் சேர்ல உட்கார்ந்தேன். அவரு என்கிட்ட பேசாம ஏதோ ஏதோ ஒரு யோசனையிலே உட்காந்துருந்தாரு. என்ன எப்படி இருக்காரு, ஏதாவது பிரச்சனை யாருன்னு தெரியலையே அப்படிக்காண்டி, என்ன சார் ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்க, ஏதோ ஒரு பிரச்சனையா சார்? எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை அருணாச்சலம், ஒரே ஒரு பிரச்சனை கதை கிடைக்கல அப்படின்னாரு. ஏன் சார் கதையாசிரியர்கிட்ட கதையை கேட்க வந்தானே வந்து சொல்றாங்க அருணாச்சலம், எந்த கதையுமே சரியா இல்லை, எனக்கு டைமே வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசினார். உடனே சார் கோப்பு விடாதீங்க சார், இன்னும் ஒரு ஒரு நாலஞ்சு வாட்டி கதை கேளுங்க சார், இப்போ கிடைக்கும் அப்படின்னு. அதெல்லாம் கிடைக்காதுன்னா சார், எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை இல்லை, நீங்க எனக்கு இந்த கதை பண்றீங்களா அப்படின்னாரு. சார் உங்க நீங்க காமெடியாக சார் நீங்க கேட்பீங்க? ஆமா காமெடி தான் கேட்பேன். ஏன் காமெடியா நீங்க கதை பண்ண மாட்டீங்களா அப்படின்னு. ஏன் சார் நான் இது வரைக்கும் காமெடி கதையெல்லாம் பண்ணதில்லை. உங்களால் பண்ண முடியாது என்ன சார், உங்களால் பண்ண முடியும் நான் நம்புறேன். ஏன் நீங்க உங்களை நம்ப மாட்டேங்கிறீங்க? நீங்க கதை பண்றீங்க, நீங்க நல்ல கதை நீங்க கிடைச்சி போச்சு பார்த்துங்க, அது வந்து தங்கம் மாதிரி, சொக்க தங்கம் மாதிரி. அந்த தங்கத்தை வந்துட்டு எல்லா ப்ரொடியூசர் கதவையும் நான் தட்டிடுவேன். யோ தங்கையா நகை செய்யலாமையா வாங்கய்யா அப்படின்னு வந்துருவாங்க. என்ன அந்த தங்கத்தை நீங்க தான் கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு சரி ஒரு சேலஞ்சு மாதிரி தானே சொல்றாரு, சரி சேலஞ்சு எடுத்துக்கலாம், சரி சரி சார் ஓகே சார் அப்படின்னேன். உங்களுக்கு எத்தனை நாள் டைம் வேணும்னு கேட்டார். எனக்கு ஒரு வாரம் போதும் சார் அப்படின்னேன். அப்படி ஒரு வாரத்தில் பண்ணியிருந்தாரு. பண்ணி கொண்டாரு சார், உங்களுக்கு பிடிச்சா தானே நம்ம டெவலப் பண்ண போறோம் அப்படின்னு. சரி சரி அதுவும் ஓகே தான் ஓகே தான் ஓகே தான், லைனை மட்டும் கொண்டாங்க கூட போதும், எனக்கு பிடிச்சதுன்னா அப்புறம் நம்ம நம்ம உட்காந்து டெவலப் பண்ணலாம், அது ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. சரின்னு வந்துட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து ஒரு நாலஞ்சு நாள் ஆகி போச்சு, ஒண்ணுமே ஒரு ஐடியாவும் வரல. என்னடா அது நம்ம போய் வேட்டை கதை சொல்றோம்னு சொல்லிட்டோமே, சரியா வர மாட்டேங்குது, அவர் டேஸ்ட் வேற நம்ம டேஸ்ட் வேற, எப்படி கதை சொல்ல போறோம்னு தெரியாம எனக்கு ஒரு மயக்கம், ஒரு ஒரு இதா இருந்துச்சு. அப்போ ஒரு நாள் ஆஃபீஸ் விட்டு பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ ரெண்டு பூ விற்கிற பெண்மணிகள் வந்து பூவை வாங்கிட்டு வந்தவங்க பஸ்ஸில் உட்காந்து கட்டிக்கிட்டு வந்தாங்க, பூவை கட்டிக்கிட்டு வந்தாங்க. அப்போ ஒரு பெண்மணி என்ன சொன்னாங்களா, அந்த ஆளு வாயை வாயை கட்டி வயிற்றை கட்டி அந்த வீட்டை கட்டி வச்சிருக்கா, அவன் பொண்டாட்டி என்னன்னா அவன் தம்பி பிசினஸ் பண்றதுக்கு வீட்டை அடமானம் வச்சு பேங்க்ல பணம் கொடுக்க சொல்றான், அவன் அவன் எப்படி கொடுப்பான், அந்த வழி அவனுக்கு தானே தெரியும் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்மணி சொன்னது வந்து எனக்கு பளிச்சுன்னு என் மைண்ட்ல தச்சிச்சு. டக்குனு பஸ்ஸை விட்டு இறங்கி வீட்டுக்கு போறப்ப அதே நினைச்சிட்டு போனேன். வாயை கட்டி வயிற்றை கட்டி ஒரு வீடு கட்டினா அந்த வீட்டை அடமானம் வைக்க சொல்றான்.
அது எப்படி அவன் அந்த வீட்டை அடமானம் வைப்பான் அப்படிங்கிறது வந்து எனக்கு மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு. பட் இது சீரியஸான விஷயம், இது எப்படி காமெடியாக ஆக்கலாம், இது எப்படி காமெடியாக ஆக்க முடியுமா அப்படிங்கிற தாட்லேயே நான் வந்து வீட்டில் உட்காந்துருந்தேன். ஒரு பத்து மணி ஆச்சு. ஒரு அஞ்சாறு பேப்பர் பேப்பர் எடுத்துகிட்டு கொண்டு போய் மாடியில் உட்காந்து என்னென்ன இந்த கதைக்குள்ள சேர்க்கலாம் அப்படிங்கிற ரஃப்பாக ஒரு இது போட்டேன், எழுதினேன். எழுதி ஒரு நாலஞ்சு பக்கம் எழுதினேன். கண்ண என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறது போட்டு எனக்கு என்னென்ன தோணுதோ அது பூரா எழுதிட்டு நைட்டில் அதை தலைமாட்டில் வச்சு படுத்துட்டு படுத்துட்டேன். படுத்தா கரெக்டாக அஞ்சு மணிக்கு டக்குன்னு முழிப்பு வந்துச்சு. பார்த்தா என் என் மைண்டில் ஒரு கதையை ஃபார்ம் ஆயிடுச்சு. அடா என்னடா அது ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு அப்படியே அப்படியே அசை போட்டேன். அப்புறம் படுத்தாக்க அப்புறம் கதை மறந்து கூடான்னு போயிடும் அப்படின்ட்டு தூங்கலை. அப்புறம் அஞ்சு மணிக்கு மேலே உட்காந்து வெளியே உட்காந்து அப்படியே அதை கொஞ்சம் அசை போட்டால் ஒரு ஃபுல் ஃபார்ம் வந்துருச்சு. உடனே சார் காலையில் வந்து முத போன அவருக்கு பண்ணேன், சார் கதை ரெடி சார், சாயங்காலம் ரெடியா இருங்க கேட்கணும்னா அவர் துள்ளி குதிச்சுட்டார். அப்படியே அருணாச்சலம் ரொம்ப சந்தோஷம், அருணாச்சலம் சந்தோஷம் சந்தோஷம், அப்பா எவ்வளவு ஆனந்தப்பட்டார். சாயங்காலம் போய் அவர்கிட்ட கதை சொன்னேன். கதை சொன்னோன்னா அப்படியே வானத்துக்கு பூமிக்கு தள்ளிட்டார். அருணாச்சலம் புடிச்சிட்டீங்க அருணாச்சலம், என் டேஸ்ட்டை புடிச்சிட்டீங்க அருணாச்சலம், கரெக்டாக புடிச்சிட்டீங்க அருணாச்சலம், இனிமேல் எனக்கு தைரியம் வந்துச்சு அருணாச்சலம், எந்த புருஷை விட்டையும் நான் தைரியமா கதவை தட்டலாம். யோ தங்கையா, தங்கத்தை பாருயா, நகை செய்ய வாயா செய்வோம், உனக்கு எந்த மாதிரியான நகை வேணும்னு சொல்லியா நான் செஞ்சு தரையா அப்படிங்கிற மாதிரி நான் கேட்க முடியும் அப்படின்னு ரொம்ப இது பண்ணார். மறுநாளே ஒரு நாலஞ்சு ப்ரொடியூசரை பார்த்தாரு. பார்த்த அத்தனை பேரும் நம்ம அந்த படத்தை பண்ணலாம் பண்ணலாம்னு சொன்னாங்க. இது எப்படியோ கேஆர்ஜிக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் போகும்போது என்னையா டிபிஜி என்னை விட்டு விட்டு எங்கெங்கேயோ போய் கதை சொல்லிக்கிட்டு இருக்க, நீ முதல்ல அந்த கதையை என்கிட்ட வந்து சொல்லியாருங்கும் போது அப்புறம் அவர்கிட்ட போய் சொன்னோன்னா, டிபிஜி நான் அடுத்த வாரமே பூஜை போடுவேன், என்ன உடனே இந்த கதையை பண்றோம், பிரபு சார்ட்ட பேசிருங்க அப்படின்ட்டார். அடுத்த வாரமே பூஜை போட்டாங்க. படம் நல்லா வேகமா நல்ல பட்ஜெட் படமா நல்லா எடுத்தாரு. வேகமாக அந்த படம் முடிஞ்சிச்சு. முடிஞ்ச உடனே ஒரு பிரச்சனை வந்தது. என்னன்னா அந்த கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும், பட் நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்கும். படத்தை பார்த்துக்கிட்டு அவர் டிபிஜி என்ன சொன்னார், அண்ணாச்சலம் கிளைமேக்ஸ் லென்த்தியாக இருக்குது, கோயம்புத்தூர் தேட்டரில் ஆடியன்ஸு எந்திரிச்சு போயிடுவான், கிளைமேக்ஸை பார்க்க மாட்டேன் அப்படின்ட்டு. எனக்கு தூக்கி வாரி பிடிச்சி, என்ன சார் இப்படி சொல்றீங்க, அது எப்படி சார் எந்திரிப்பா கிளைமேக்ஸ்ல, எந்திரிச்சிருவா அண்ணாச்சலா, படம் முடியும் போது அவ்வளோ சொல்லி எந்திரிச்சிருவா, அதெல்லாம் எந்திரிக்க மாட்டாங்க சார் அப்படின்னு எனக்கு அவருக்கு ஒரு பெரிய ஒரு ஆர்குமெண்ட் வந்துச்சு. அப்போ அந்த படத்துடைய கோ டைரக்டர் ராஜகோபால் வந்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா இருந்தார். இல்லைனாக்கா ஃபுல்லாக எனக்கு என் பக்கம் யாருமே சப்போர்ட்டுக்கு இல்லை. ஏன்னா அவருக்கு கொஞ்சம் சப்போர்ட் வந்து இல்லை சார் அருணாச்சலம் சார் சொல்றதுல ஒரு பாயிண்ட் இருக்கு சார், இதை நம்ம வேற எப்படி பண்ணாலும் சரியா வருமானு தெரியல சார் அப்படின்னு. ஆனால் அவர் டைரக்டர் வந்து ஒத்துக்கல. இல்லை ராஜகோபால், உங்களுக்கு தெரியாது ராஜகோபால், நான் இப்போத்தான் கஷ்டப்பட்டு நான் ஒரு பரீட்சை எழுதியிருக்கேன், இதில் நான் வந்து அட்லீஸ்ட் ஒரு பாஸ் மார்க்காவது வாங்கி நான் பாஸ் பண்ணிட்டேன், இன்னொரு படம் வரும், இதுல இதுல மிஸ் ஆகினா போச்சு, அப்புறம் நான் அப்புறம் நான் சினிமாவை மறந்துட வேண்டியது அப்படின்னு ஒரு சென்டிமெண்டா பேச ஆரம்பிச்சிட்டேன்.
ஆனால் நான் எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு, எப்படி இந்த கிளைமேக்ஸ் நல்லா ரீச் ஆகும் மக்கள் இடத்துல அப்படின்னு ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸில் வந்து, இல்லை சார் நீங்கள் நல்லா அவசரப்படாதீங்க சார்ன்னு நான் சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் மறுநாள் காலையில் பார்த்தா பிரபு எனக்கு ஃபோன் பண்ணார். சார் இந்த மாதிரி டேரக்டர் ரொம்ப பயப்படுறாரு சார், கிளைமேக்ஸ் வேணா கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்களா, ஷார்ப்பாக வேறு மாதிரி பண்ணிக்கோங்க, நான் வேணா ஒரு ரெண்டு நாள் நான் வேணா காய்ச்சிட்டு தரேன் அப்படின்னு அப்படி சொல்கிற அளவுக்கு வந்துட்டார். நான் சொன்னேன், இல்லை சார் பிரபு சார், இந்த க இந்த படத்துக்கு கிளைமேக்ஸ் தான் முக்கியமான விஷயம், இது நிச்சயமாக மக்களிடத்துல போய் சேரும், இந்த கிளைமேக்ஸ் பற்றி பேசுவாங்க, நீங்கள் வந்து பயப்படாதீங்க சார், நீங்கள் அவருக்கு தைரியம் சொல்லுங்க சார், டிபிசிக்கு ரொம்ப மிரண்டு போயிருக்காரு அப்படின்னு. இல்லை எனக்கு ஒன்றும் இல்லை சார், பட் ஒரு டேரக்டர் தான் ரொம்ப பயப்படுறாரு, ஏன்னா அவருக்கு இது ஒரு வாய்ப்பு, இந்த வாய்ப்பையும் நழுவி விட்டா போச்சுன்னு அவர் பயப்படுறாரு. இல்லை சார் நீங்கள் கொஞ்சம் தைரியம் சொன்னா அவர் சரியா இருக்கும் சார், நீங்கள் அவர்கிட்ட பேசுங்க சார் அப்படின்ட்டு. சரி சரி நான் பேசுறேன்ட்டாரு. எப்படி ஒரு வழியா வந்து கிளைமேக்ஸ் பார்த்தாமே அதே கிளைமேக்ஸ்ல வந்து படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. எனக்கும் ஒரு மாதிரி ஆச்சு, ஆகா படம் என்ன ஆக போகுது, என்ன இன்டர்வல் வந்திருக்கு, இன்டர்வல் பிறகு என்ன ஆக போகுது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஏழு மணிக்கு ஃபோன் பண்ணேன். அண்ணா சார் உடனே ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னாரு. எனக்கு என்னடா அது ஆட்டோ பிடிச்ச அவர் நம்மளை வந்து ஏதாவது தப்பா சொல்ல போறாரு, நான் போய் சொன்னேன் நீங்க கேட்டீங்களா எல்லா ஆர்டிஸ்டும் எந்திரிச்சு போயிட்டாருன்னு சொல்ல போறாரு காட்டி நான் ஆட்டோவில் வேகமா போனேன். அவர் வீட்டுக்கு போனேன், என் கையை பிடிச்சி அருணாச்சலம் ஜெயிச்சுட்டோம் ஜெயிச்சுட்டோன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்புறம் அருணாச்சலம் நீங்க சொல்றது கேட்டா போச்சு அருணாச்சலம், ஒரு பையன் எந்திரிக்கலான்னு சார், கோயம்புத்தூர் எல்லா ஏரியாவிலும் எல்லா தேட்டர்லையும் கிளைமேக்ஸ் ஃபுல்லா இருந்திருக்கான், படம் முடிஞ்ச பிறகுதான் எந்திரிச்சிருக்கான் அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதுல இருந்து எனக்கு அவருக்கு ஒரு நட்பு ரொம்ப அடுத்த ஒரு ரொம்ப குளோஸ் நட்பாயிருச்சு. அதுல இருந்து அவர் ஒரு ஏழு எட்டு படம் பண்ணாரு. அதுக்கு பிறகு ஒரு நாள் இப்ப லேட்டஸ்டா எனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னார். நான் போயிருந்தேன். அண்ணாச்சலம் இந்த மாதிரி வீட்டில் வந்து பட்ஜெட் பத்து டூ பண்ணுங்கன்னு சொல்றாங்க, நீங்க ஒரு கதை பண்ணிட்டு வாங்கன்னாரு. ஒரு கதை பண்ணிட்டு சொன்னேன். என்ன சொல்ல என்ன அண்ணாச்சலம் இப்படி பண்ணிட்டீங்க, ரொம்ப சீரியஸா ரொம்ப சீரியஸா இல்லை இருக்கு கதை. ஆமா சார், முதல் படத்துல அப்படி பண்ணா இந்த படத்துல அதே மாதிரி பண்ண சொல்றீங்களா அப்படின்னா. ஐயோ அருணாச்சலம் அப்படி பண்ணாதான் அருணாச்சலம் படம் ஜெயிக்கும் சார், என்னைக்கு ரொம்ப கேவலமா இருக்குமே சார். இன்னைக்கு வாட்டில படம் ஓடினா தான் சார் பெரிய ரைட்டரு, படம் ஓடினா தான் பெரிய டைரக்டர், இல்லைன்னா யாருமே இல்லை. இதே சினிமா உலகம், எல்லாம் கேஷ், எல்லாம் பணம் தான் அருணாச்சலம் பிரதான. பணம் பண்ணாதான் நம்மளை படம் பண்றதுக்கு நம்மளை கூப்பிடுவோம். நல்ல ஒரு காவியமான படம் எடுத்து படம் ஓடினா ஒரு வேலும் கூப்பிட மாட்டேன், உங்களையும் கூப்பிட மாட்டேன், என்னையும் கூப்பிட மாட்டேன் அப்படின்னா. சரி எப்படி தான் சார் கதை போட்டு சொல்லுங்க சார் ஒரு ஐடியா என்ன. அருணாச்சலம் மூணே மூணு மந்திரம் தான், கஞ்சன் கஞ்சன் கஞ்சன், இது மூணையும் நீங்க மைண்ட்ல ஏற்றிட்டு கதை பண்ணுங்க, உங்களுக்கு கதை வரும். நான் உங்களை நம்புறேன், நீங்க உங்களை நம்ப மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு கதை வரும்னார். அவர் சொன்னபடிக்கு ஒரு ஒரு வாரத்துல கதை படி சொன்னோம்னா பத்திலா சார் வந்து பத்திலாம் வந்து இதான் இதான் அருணாச்சலம், இதான் இதான் கதை பாருங்க, அதை விட இது நல்லா போகும் பாருங்க அப்படின்னு ரொம்ப அப்ப அப்பவே அவருக்கு வந்து உடல்நலம் சரியா இல்லாத ஒரு காலகட்டம். அதையும் மீறி அவர் துள்ளி குதிச்சார். ஐயோ அட்ரஸ் வந்து நினைச்சு வந்து அப்படி சொன்னா, சரி சார் நீங்கள் ரெக்கவர் ஆகி வாங்க சார், நம்ம அந்த படத்தை பண்ணிடலாம் அப்படிங்கும்போது அதுலேருந்து அவருக்கு கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக இருக்க இருக்க மோசமாகி ஒரு நாள் திடீர்னு காலம் ஆகிட்டார். இப்போ எப்படியாவது அந்த படத்தை எடுக்கணும்னு அந்த அந்த சைடில் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் எப்படி நடக்குது.